கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை ஆகிய 4 மாவட்டங்களைச் சேர்ந்த 33 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பதுளை மற்றும் கண்டி மாவட்டங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளதால் இந்த சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். மீககைவுல மற்றும் தேமோதர ஆகிய பகுதிகளில் நேற்று மண் சரிவு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதால் இது குறித்து மக்கள் தொடர்ந்து அவதானத்துடன் இருக்குமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குறித்த பகுதிகளில் நிலவும் ஆபத்து நிலையை கருத்தில் கொண்டு வானிலை முன்னறிவிப்புகளுக்கு அமைய பதுளை, கேகாலை, குருநாகல், நுவரெலியா, ரத்தினபுரி ஆகிய 5 மாவட்டங்களின் 38 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட இரண்டாம் கட்ட அவதானம் எச்சரிக்கையும் அவ்வாறே செயற்படுத்தப்படும். இதற்கு மேலதிகமாக கம்பகா, குருநாகல், ரத்தினபுரி ஆகிய 3 மாவட்டங்களின் 17 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் கட்ட விழிப்புடன் இருங்கள் என விடுக்கப்பட்ட எச்சரிக்கையும் தொடர்ந்தும் அமலில் உள்ளதாக வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார்.